உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, சனி பகவானின் வக்ரம். இந்த சனி பகவானுடைய வக்ரமாகப்பட்டது ஜூலை மாதம் 13ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. நவம்பர் மாதம் 28ஆம் தேதி முடியுது. கிட்டத்தட்ட 138 நாட்கள் இந்த சனி பகவானின் வக்ர காலங்கள். அப்ப இந்த சனி பகவானின் வக்ரத்தால் எனக்கு நல்லது நடக்குமா? நான் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறேன், எனக்கு ஏதாவது ஒரு சில பிரச்சனைகளா தீருமா? இந்த சமுதாயத்துல நல்லபடியாக சந்தோஷமாக நான் தலை நிமிர்ந்து கௌரவமாக வாழ முடியுமா? இதுதான் உங்க கேள்வி. கண்டிப்பா நான் பதில் சொல்றேன். இப்போ சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்தை விட தான் பார்க்கக்கூடிய இடத்துக்கு நிறைய பிரச்சனைகள் கொடுப்பாரு, நிறைய நஷ்டத்தை கொடுப்பாரு, நிறைய தோல்விகளை கொடுப்பாரு, மறைமுகமான எதிர்ப்புகளை கொடுப்பாரு. இது சனி பகவான் பார்க்கக்கூடிய இடத்துக்கு எந்த ஸ்தானத்தை பார்க்கிறாரோ அந்த ஸ்தானத்தை பொறுத்து தான் பலன் கொடுப்பார். ஆனா இப்போ இந்த சனி பகவான் வக்கரம் அடைஞ்சு எந்தெந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்தந்த இடத்துக்கு யோகத்தை கொடுப்பாரு, நன்மையை செய்வாரு, நல்லதை செய்வார். இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க, குருவுடைய வீட்டில். அப்போ அந்த சனி பகவான் இன்னைக்கு நல்லது தான் செஞ்சுட்டு இருக்கிறாரு. சனி பகவான் ஜென்மத்தை விட்டு வெளியில வந்ததே கும்பராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய யோகம். அப்ப அந்த ஜென்மத்துல சனி இருக்கும்போது என்ன பாடுபட்டாங்க, எந்த மாதிரியான கஷ்டத்துக்கு ஆளானாங்க, எவ்வளவு மன உளைச்சல் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நான் இதற்கு முன்கூட்டி கூட ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். அதே சனி பகவான் இப்போ வெளியில வந்துட்டாங்க, இப்போ நல்ல பலன் தான் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போ சனி பகவான் வக்கரமாகிறாரு. அப்ப இந்த வக்கரமாகக்கூடிய காலகட்டத்தில் அந்த சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா அந்த ரெண்டாம் இடத்தை கெடுப்பார். இப்ப ரெண்டாம் இடம் என்பது என்ன? வாக்கு.
நீங்கள் பேசக்கூடியது எல்லாமே பொய்யா மாற்றிடும். இல்லை நீங்கள் பேசக்கூடியது நடக்காமல் போயிடும். ஒருத்தருக்கு ஒரு பேச்சு கொடுத்தாலுமே அதை காப்பாற்ற முடியாது. அப்போ இதனால் நம்முடைய கௌரவம், நம்முடைய மரியாதை இதெல்லாமே பால்படக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுபோக குடும்பம், அந்த குடும்பஸ்தானத்துல சனி இருக்கிறாரு. இப்போ வக்ரம் ஆயிட்டாரு. அப்போ வக்ரமானதுனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிம்மதிகள் குறையும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு, வீண் பிரச்சனைகள், சந்தேகப்படக்கூடிய சூழ்நிலைகள், கணவி மனைவியை சந்தேகப்படலாம், மனைவி கணவனை சந்தேகப்படலாம். இது மாதிரி சூழ்நிலைகள் இப்போ வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கும்பராசிக்காரங்கள் அவங்க பேசக்கூடிய பேசுலையும் சரி, அவங்க குடும்ப வாழ்க்கையிலும் சரி, வெளி பழக்க வழக்கத்திலையும் சரி, இந்த பீரியட்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இது போக அந்த சனி பார்க்கக்கூடிய இடங்களுக்கு கண்டிப்பாக நல்லதை செய்யும். அப்போ அந்த சனி பகவானாப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 4ஆம் இடம் என்பது என்ன? ஒரு சந்தோஷமான வாழ்க்கை. அப்போ வந்து நீங்கள் கார் வாங்குவீங்க, பைக் வாங்குவீங்க. இது மாதிரி வந்து உங்கள் தொழிலுக்கே இப்போ வந்து சில வண்டி வாகனம் வாங்கணுன்னா வாங்குவீங்க. விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ஏதாவது வண்டி வாகனங்கள் வாங்கணுன்னா வாங்குவீங்க. இது மாதிரி கனரக வாகனங்கள் சம்பந்தப்பட்டது வாங்குவதற்குண்டான வாய்ப்பு இப்போ அருமையாக இருக்குது. இது போக கும்பராசியில் பிறந்து ஒன்றுமே என்னால் வீடு கட்ட முடியல, நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், கஷ்டப்பட்டுமே எனக்கு சொந்த வீடு அமையல, நான் கஷ்டப்பட்டு கட்டின சொந்த வீடு எனக்கு நிலைக்கல, இந்த மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு நிர்கதையாக இருக்கிறேன், என்னால் சொந்த வீடு வாங்க முடியுமா அப்படின்னா இந்த பீரியடில் கண்டிப்பாக நீங்கள் சொந்த வீடு வாங்குவீங்க. இஎம்ஐ போட்டாவது கண்டிப்பாக சொந்த வீடு வாங்குவீங்க. நீங்கள் லோன் போட்டாவது வாங்கிடுவீங்க. அந்த லோனும் கண்டிப்பாக கட்டி முடிச்சிருவீங்க. இது வந்து உண்மையாக நடக்கும். இது போக வீடு கட்டுவதற்கு இடம் வாங்குவீங்க. ஏதாவது ரூபத்தில் சொத்து, செல்வம், செல்வாக்கு கும்பராசிக்காரங்களுக்கு சேர்றதா இருக்குது. அப்ப அந்த கும்பராசிக்காரங்கள் நீங்கள் அனுபவித்த கஷ்டத்துல இருந்து கொஞ்சம் மேலே வருவதற்குண்டான வாய்ப்பு நல்லா இருக்குது.
அப்போ இந்த பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை யார் யார் எல்லாமே ஏளனமாக பேசினாங்களோ, யார் யார் எல்லாமே நீங்கள் நீ அவ்வளோதான் முடிஞ்சு போயிட்டீங்க, உங்களால் வளர முடியாது, வாழ முடியாது அப்படின்னு நினச்சாங்களோ, அவங்களுக்கு முன்னாண்ட நீங்கள் வாழ்ந்து ஜெயித்து காட்டக்கூடிய நேர காலங்கள் வந்தாச்சு. இது போக அதே சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடம் ஒரு அதிர்ஷ்டம். கண்டிப்பாக கும்பராசிக்காரங்களுக்கு இந்த பீரியட்ல ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் உங்களை காப்பாற்றும். இங்க கடனை கட்டுவீங்க, அந்த கஷ்டத்திலிருந்து வெளியில் வருவீங்க. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிட்டு இருக்கிறீங்க, இதுக்கு வந்து இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஏதாவது ரூபத்துல உங்களுக்கு வழிகாட்டும். இது லாட்ரினால வரலாம், ஷேர் மார்க்கெட்டில் வரலாம், திடீர்னு கோடீஸ்வரன் ஆகலாம். அது மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு அந்த சனி பகவான் 8ஆம் இடத்தை பார்க்கிறார், வக்கரகதியிலிருந்து பார்க்கிறார். அப்போ அந்த 8ஆம் இடம் என்பது ஆயில், நல்ல ஆயுசு கிடைக்கும். மருத்துவ ரூபத்தில் ஏதாவது கண்டம் கிரகங்கள் இருந்தாலும் அதுலேருந்து பார்த்தீங்கன்னா விடுபட்டு நல்ல நிலைமைக்கு வருவீங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் பிரச்சனையாக இருந்தாலும் ரொம்ப அதிகமாக செலவாக வேண்டியது சிம்பிளாக முடியும். இந்த மாதிரி சூழ்நிலை இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு இது மாதிரி அதிர்ஷ்ட காலங்கள் இப்போ வருது. இது மட்டும் இல்லைங்க, அதே கும்பராசிக்காரங்களுக்கு சனி பகவான் 11ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு, லாபஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. கும்பராசிக்காரங்களே, நீ எல்லாமே உங்களுக்கு லாபம்தான். அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் செய்யக்கூடிய தொழில், வியாபாரம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத சில லாபத்தை அனுபவிக்க போகிறீங்க. அது போக உங்களுக்கு வந்து நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஏதாவது நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், நீங்கள் சம்பாதிப்பதற்கு ஒரு நல்ல கான்ட்ராக்ட் கிடைக்கும், நீங்கள் முன்னேறுவதற்கு. அப்போ தொழில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொழிலில் டெவலப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம், தொழிலை இன்வெஸ்ட் பண்ணலாம், நல்ல பார்ட்னர் கிடைப்பாங்க. அப்போ இந்த பீரியடில் உங்களுடைய ரேஞ்ச், உங்களுடைய தலையெழுத்தே இந்த பீரியடில் மாறக்கூடிய நேரம் வந்தாச்சு. அது போக பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை நம்பி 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 ஏமாந்து போயிட்டே இருக்கிறீங்க. இந்த பீரியடில் கண்டிப்பாக அது மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு வராது. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களை நம்புங்க. நீங்கள் அடுத்தவங்களை நம்பினாலும் இப்போ ஏமாற மாட்டீங்க. ஒரு நல்ல நண்பர்கள், நல்லவர்கள் மூலியமாக நல்லது நடக்கும்.
அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனைவி, உங்களுடைய மக்கள், உங்களுடைய குடும்பம் எல்லாருமே ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சனி பகவான் 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால நீங்கள் வெளிநாடு போக போகிறீங்க, வெளிநாட்டில் சம்பாதிக்க போகிறீங்க, வெளிநாட்டில் சம்பாரித்து இந்தியாவில் சொத்து வாங்க போகிறீங்க. அது போக வெளிநாட்டில் இருக்கிறவங்க இப்போ Malaysia, Singapore, Australia, Canada, Switzerland, Japan, Norway, இது மாதிரி எத்தனையோ கண்ட்ரியில் இன்றைக்கி நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்கிறீங்க. கும்பராசியில் பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள் தான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ரூபத்திலையும் துரதிருஷ்டசாலிகள் அல்ல, அதிர்ஷ்டசாலிகள் தான். நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்னு, அப்படி இல்லை. நீங்கள் உண்மையாலும் அதிர்ஷ்டசாலிகள் தான். நீங்கள் ஒரு இடத்துக்கு போனாலும் உங்களை பார்த்துட்டு போனாலும் கண்டிப்பாக அடுத்தவங்களுக்கு எவ்வளோ காரியங்கள் ஆயிட்டு இருக்குது, நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க. அப்போது உங்களுடைய அதிர்ஷ்டம் என்னன்னு இப்போ புரிஞ்சக்கூடிய டைம் கண்டிப்பாக வந்தாச்சு. அப்போ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டத்தினால உங்களுடைய லெவலே மாறப்போகிறது. அப்போ உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே சந்தோஷம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல நிம்மதியான வாழ்க்கை வாழ போகிறீங்க. உங்கள் மக்களுக்கும் அதே மாதிரி இப்போ +2 முடிச்சுட்டாங்க, ஒரு காலேஜ் போகணும், அவங்களுக்கு படிக்க வைப்பதற்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அதுபோக ஒரு டிகிரி முடிச்சுட்டாங்க, நான் அடுத்த டிகிரி படிக்க வைக்கலாமா வேண்டாமா, இல்லை திடீர்னு நம்ம ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கலாம் அப்படின்னு பேரண்ட்ஸ் நினைப்பாங்க. அதுக்கு பையன்கிட்டையும் பொண்ணுக்கிட்டையும் சம்மதம் கேட்பாங்க. பசங்களும் சரி நானும் போய் படிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அது செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பங்கள் இருக்கும். தாராளமாக உங்களுடைய மக்களை நீங்கள் வெளிநாடு அனுப்பிச்சு வைங்க. அவங்க படிப்பாங்க, பட்டம் வாங்குவாங்க, நல்ல வேலைக்கு போவாங்க, அவங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நினைத்ததை செய்யுங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க ஒரு கஷ்டத்தில் இருந்து ஒருபடி மேலே வருவதற்குண்டான வாய்ப்பு வந்தாச்சு, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய பேர் எங்கிட்ட ஜாதகம் அனுப்பிச்சிட்டு இருக்கிறீங்க பார்க்க சொல்லி. நாமளும் நிறைய ஜாதகங்கள் பார்த்து கொடுத்துட்ருக்குறோம். உங்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் கூட. இப்போ நீங்கள் வந்து வழிபட வேண்டிய தெய்வம் கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்களை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சனி பகவான், குரு பகவான் இந்த ரெண்டு தெய்வங்களையும் வியாழக்கிழமை நாளில் குரு பகவானை வணங்குவாங்க. சனிக்கிழமை நாளில் சனி பகவானை வணங்குவாங்க. எந்த ஊரில் சனிக்கிழமை நாளில் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி சனி பகவானை வணங்கிவாங்க. இப்போ நல்ல பிரார்த்தனை பண்ணுங்க. இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய பிரார்த்தனை மூலியமாக உங்களுக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். அந்த பிரார்த்தனையும் நிறைவேறும். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.